புத்திசாலி நீதிபதி. மிகவும் பழமையான காலத்தில் ஸ்ரீநகரில் ராஜாவின் அரண்மனையில் உள்ள முதன்மை நீதிபதி தனது புத்திசாலித்தனத்திற்காக முழு நாட்டிலும் புகழ் பெற்றிருந்தார். எவ்வளவு வஞ்சகமாக போலியான சாட்சியங்கள் உண்மையென தோன்றினாலும் அந்த நீதிபதி எப்போதும் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிந்து நியாயமான தீர்ப்பை வழங்குவார் என்று மக்கள் கூறினர். இந்த புத்திசாலி நீதிபதி குறித்து அரசருக்கு அடிக்கடி கதைகள் கேட்கப்பட்டன. ஒருநாள் அவர் தன்னை ஒரு விவசாயியாக வேடமிட்டு நீதிமன்றத்துக்குச் சென்று நீதிபதி உண்மையிலேயே அப்படியே புத்திசாலியா என்பதை சோதிக்க முடிவு செய்தார். அதே நாளில் நீதிபதியின் முன் விசித்திரமான வழக்கு ஒன்று வந்தது. இரண்டு அஷ்மாவும் ஒரே குதிரையின் உரிமையாளர் என்று கூறினர். இருவரும் மற்றவர் சவாரி கேட்டார் என்று சத்தியம் செய்தனர். ஆனால் யாருக்கும் தங்கள் தரப்பில் சாட்சி வழங்க யாரும் இல்லை. நீதிபதி அந்த குதிரையை இன்னும் 20 குதிரைகளுடன் வைத்து பார்க்குமாறு உத்தரவிட்டார். அப்படி வைத்தவுடன் அந்த இருவரும் தங்கள் குதிரையை உடனடியாக கண்டுபிடித்தனர். எல்லோரும் அரசரையும் சேர்த்து இந்த வழக்கை நீதிபதி தீர்க்க முடியாது என்று நினைத்தனர். ஆனால் நீதிபதி யார் உண்மையான உரிமையாளர் என்று அறிவித்து பொய்யான சாட்சி கொடுத்தவருக்கு பொதுமக்கள் முன்னால் அடிகள் கொடுக்க உத்தரவிட்டார். நீதிபதி இந்த முடிவை எப்படி தெரிவித்தார் என்பதை அரசர் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் அவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தி விளக்கம் கேட்டார். மகாராஜா என்று நீதிபதி கூறினார், இது உண்மையில் மிகவும் எளிதானது. இருவரும் தங்கள் குதிரையை எளிதாக கண்டுபிடிப்பார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் குதிரை யாரை அடையாளம் காணும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினேன். நீங்கள் கவனமாக பார்த்திருந்தால் அந்த குதிரை முதல் மனிதரை பார்த்தவுடன் தெளிவாக மகிழ்ச்சியடைந்தது என்று கண்டிருப்பீர்கள். அரசர் நீதிபதியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி அவருக்கு நாட்டுக்கான சேவைகளுக்காக விருது வழங்க உத்தரவிட்டார். புத்திசாலித்தனம் என்பது உண்மைகளை அறிதல் மட்டுமல்ல, கவனமாக கண்காணித்தல், சத்தியத்தை தேடுதல் மற்றும் நியாயமான தீர்ப்பை வழங்குதல் ஆகும்.